என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் எதிர்பார்க்கிற எத்தனையோ காரியங்கள் ஒருவேளை மாறுதலாய் நாம் எதிர்பார்த்தது போல் நடக்காமல் மாறி போயிருக்கலாம். நாம் நம்பியிருந்த ஜனங்கள் எல்லாம் ஒருவேளை நம்மை நட்டாற்றில் விட்டுவிட்டு நடுத்தருவில் விட்டுவிட்டு போயிருக்கலாம். எந்த வகையிலே நீங்கள் நொறுங்கி போயிருந்தாலும் சரி, எந்த வகையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, யார் யார் உங்களை ஒருவேளை அவமானமாய் பேசி உங்களை விட்டு தூரமாய் போயிருந்தாலும் சரி, ஐயா என்னோடு இருப்பேன், என் அந்திய காலமெல்லாம் காலமெல்லாம் என்னோடு இருப்பேன் என்று சொன்னவர்கள் என் கணவன் முதற்கொண்டு என்னை விட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறவர்களும் உங்கள் மத்தியிலே இருக்கலாம். நான் நம்பியிருந்த நண்பர்கள் எல்லாம் என்னை இப்பொழுது வெறுமனே தனியாக விட்டுவிட்டு, ஐயா நான் செய்த நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறவர்களாய் மாறிவிட்டார்கள். என் நன்மையை என் பந்தியிலே அனுபவித்தவர்கள் எல்லோரும் இப்பொழுது என்னை கண்டால் முகத்தை கோணி திருப்பிக் கொண்டு போகிறவர்களாய் மாறிவிட்டார்கள். என் நிலையோ மிகவும் பரிதாபமாய் இருக்கிறது. யாரும் இல்லாத, ஆதரவே இல்லாத, அல்லது அனுகிரகம் செய்வார், தேற்றரவு செய்வார், ஆறுதல் செய்வார் எவருமே இல்லாத சூழ்நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை பார்த்துதான் கர்த்தருடைய வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் யார் கைவிட்டாலும் கவலைப்படாதிருங்கள். இந்த உலகமே உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் சரி, இந்த உலகமே உங்களை ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் நின்று கொக்கரித்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினாலும் சரி, பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிற அற்புதங்களின் ஆண்டவர் உங்களோட இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு பிரியாத ஒரு நல்ல நேசர் உங்களோட இருக்கிறவராகவே இருக்கிறார் என்று நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இந்த உலகத்திலே காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள், ஐயா இருக்கிறவைகள், தோன்றினவைகள், தோன்றாதவைகள், தோன்ற போகிறவைகள் எல்லாம் இந்த உலகத்திலே மாயையாய் இருக்கிறது. ஒன்றும் நிலையானது ஒன்றுமே கிடையாது. நிலையானதெல்லாம் கர்த்தருடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் ஒரு நாளும் மாறாதது. நம்முடைய கர்த்தரே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர்தான் உங்களை குறித்து சொல்லும் பொழுது ஐயா ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்திலே சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே யார் உங்களை கைவிட்டாலும் சரி, எத்தனை பேர் உங்களை ஒருவேளை நடுத்தருவிலே விட்டுவிட்டு சென்று விட்டாலும் சரி, கவலைப்படாதிருங்கள். ஐயா, இவர் நீங்கள் நம்பி இருக்கிற மீட்பர், உங்கள் ஆண்டவர், இந்த இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன், சகல ஆறுதலின் தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறவர், உங்கள் தேற்றவாளன், உங்கள் ஆண்டவர். ஐயா, இம்மானுவேல் என்று சொல்லப்படுகிற தேவன் நம்மோடு என்பது அவருடைய அற்புதமான பொருள் விளக்கம், பெயர் விளக்கம். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மோடு. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் நம்புங்கள். ஐயா, யார் யார் என்னோடு இருக்கிறார்களோ இல்லையோ, இந்த தேவன் என்னோடு இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறவர். ஐயா, தேவன் நம்மோடு என்று சொல்லப்பட்ட இந்த இம்மானுவேலர் என்னோடே இருக்கிறார் என்று சொல்லுங்கள். மாத்திரமல்ல, அவர் ஒரு நாளும் ஒரு நாளும் அவருடைய கிருபையை உங்களை விட்டு விலக்காமலும், அவர் உங்கள் மீது உங்களோடு பண்ணின சமாதானத்தின் உடன்படிக்கையை ஒரு நாளும் நிலை பெயராமலும் பாதுகாக்கிறவர். ஒருவேளை மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம். மலை போன்று நம்பி இருந்தவர்களும் பர்வதங்கள் போன்று உங்களை சுற்றிலும் உங்களை பாதுகாப்பதாக, உங்களை கடைசி வரைக்கும் கைவிடாதபடி ஓ காத்துக் கொள்ளுபவர்களாக உங்களோடு இருக்கிறவர்கள் எல்லாம் விலகியும் நிலை பெயர்ந்து போனாலும், இந்த கர்த்தருடைய, இந்த அன்பின் ஆண்டவருடைய கிருபை ஒரு நாளும் உங்களை விட்டு போகாது. ஐயா, அவர் உங்களோடு செய்திருக்கிற இந்த அற்புதமான உறவு ஒரு நாளும் நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொல்லுகிறவர் உங்கள் மீது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை சிறுமைப்பட்டு பெருங்காற்றிலே அடிபட்டவளாய், தேற்றரவே இல்லாதவளாய், அல்லது மனம் நொந்து போன ஸ்திரியைப் போலவும், இளம் பிராயத்திலே விதவையாய் போய் கைவிடப்பட்டவளைப் போலவும் இருக்கிற உங்களை பார்த்து மனதுருகுகிற கர்த்தர் இப்படியாய் பேசுகிறார். ஐயா, இந்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பொழுது, உங்களை நன்றாய் அறிந்திருக்கிற இந்த அன்பின் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பொழுது, ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிப்பட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து, நீ எதிர்பார்க்காத காரியங்களை, நீ எதிர்பார்க்காத அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை ஓ உன் கல்லுகள் பிரகாசமாகும்படி வைத்து என்று சொல்லப்பட்டது போலவே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அப்பேர் கொத்த அற்புதமும் அதிசயமும் எதிர்பாராத காரியங்களையும் கர்த்தர் செய்து, ஓ உன் பிள்ளைகளை பிரகாசிக்கும்படி, உன் குடும்பத்தை பிரகாசிக்கும்படி வைத்து, நீல ரத்தனங்களை உன் அஸ்திபாரமாக்கி, உன் பலகணிகளை பளிங்கும், உன் வாசல்களை மாணிக்க கற்களும், உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களாக்குவேன். உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். Mighty என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒருவேளை நீங்கள் ஆதரவற்றவர்கள் போல் இருக்கிறீர்கள் அல்லவா? ஒருவேளை உங்களுக்கு யாருமே இல்லை என்று புலம்பினீர்களே. ஒருவேளை ஐயா, யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் என்ன அந்திம காலத்திலே எனக்கு உதவுவார்கள்? நான் வாழ்வதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது? இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? வாழ்வதை காட்டிலும் சாவதே மேல். ஆனாலும் என் பிள்ளைகளுக்காக வாழுகிறேன் ஐயா, நானும் வாழ வேண்டும் என்பதற்காக, கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்க வேண்டும் என்பதற்காக என் பிள்ளைகளுக்காக வாழுகிறேன் என்று சொன்னீர்களே, கர்த்தர் அதை கேட்டார். ஐயா, கர்த்தர் அதை பார்த்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்தான் சொல்லுகிறார், உங்கள் பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, உங்கள் வீடுகளை, உங்கள் குடும்ப லட்சணங்களை, ஓ இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து, இது ஒரு மண்ணாங்கட்டிக்கு ஆகாது, இது ஒரு கல்லுக்கும் மண்ணுக்கும் சமமானது என்று சொல்லுகிறவற்றை எல்லாம் பிரகாசிக்கும்படி வைத்து, நீல ரத்தனங்களை, ஓ மைட்டி காட், விலையேற பெற்ற விலையேற பெற்ற காரியங்களை உனக்கு அஸ்திபாரமாக்கி, நீங்க நினைத்து பார்க்கிறாத வீடுகளிலே குடியிருக்கும்படியான மகிமையான அஸ்திபாரங்கள் உள்ள வீடுகளிலே குடியிருப்பீர்கள். ஐயா, யாருமே அசைக்க முடியாத அஸ்திபாரம் உள்ள அஸ்திபாரங்கள் உள்ள அற்புதமான வீடுகளில் குடியிருப்பதோடு, அது போன்ற நல்ல வேலைகளிலே ஒரு நாளும் உங்களை அசைக்க முடியாத நிரந்தரமான நல்ல வேலைகளிலே அமருவீர்கள். உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் எல்லாம் நிச்சயமாய் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்கள் பலகணிகள் பளிங்கும், உங்கள் வாசல்கள் மாணிக்க கற்களும், உங்கள் மதில்கள் எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன் என்று சொல்லுகிற கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் குடும்பத்தை, உங்கள் கையின் பிரயாசத்தை, உங்கள் ஊழியத்தை அப்படியாய் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். ஐயா, உங்கள் சிருஷ்டிகரே உங்கள் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் ஆண்டவர் எனப்படுவார். ஓ, ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஒரு நாளிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஐயா யாருமே இல்லை, எனக்கு சகாயம் செய்வார் இல்லை என்று சொன்ன எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுகிறவர்களாய் உங்கள் பிள்ளைகள் எழும்பி உங்களை பாக்கியவதி என்று சொல்லுவார்கள். உங்கள் பிள்ளைகள் எழும்பி, என் தாய், என் தாயினால் தான் நான் வாழ்ந்து வருகிறேன் ஐயா, என் தாயை போல் ஒரு என்னை ஆற்றுபவர், ஆற்றி தேற்றி அரவணைத்து என்னை மேன்மைப்படுத்திய யாருமே இல்லை, என் தெய்வம் போல் என்னோடு இருந்து என் தெய்வமே எனக்கு தந்த அற்புதமான என் தாயினாலே தான் என்று நான் இப்படி வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கிறேன் என்று உங்கள் பிள்ளைகளும் ஒரு நாளிலே சொல்லும் வகையிலே கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு ஆறுதலை செய்யும்படியாய், உங்களை அனு உங்களுக்கு அனுகிரகம் செய்யும்படியாய், உங்களை தேற்றும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு நல்ல பிள்ளைகளை கொடுப்பார். நீங்களோ நிச்சயமாய் ஓ உங்களுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருப்பதை காண்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் கூட்டமாய் இருக்கிற இந்த எல்லா கூட்டங்களும், அது மந்திர சூனியங்களானாலும் சரி, கடனும் கஷ்டமும் தோல்வியுமானாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிற எல்லா உபத்திரவங்களும் ஓ உங்களை விட்டு மாறி போகும். இன்று கடனிலும் கஷ்டத்திலும் இருக்கிற நீங்கள், ஓ இன்று யாரும் எந்த எவரும் உதவி செய்ய ஆளே இல்லாத இப்படி இருக்கிற நீங்கள், நீயோ இனி கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்ன அந்த மேன்மையான அந்தஸ்துக்கு நீங்கள் வருவீர்கள். அப்பொழுது இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் உங்களை அறிந்த தெரிந்த எல்லோரும் பார்க்கத்தான் போகிறார்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்த செய்ய போகிற மகிமையான காரியங்களை. இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்களெல்லாம் இன்று என் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்களோ அவர்கள் என் தேவனால் கூடுகிற கூட்டம் அல்ல. அவர்கள் எல்லோரும் எவர்கள் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் கூட்டம் கூடினார்களோ அவர்கள் எல்லோரும் உங்களை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்தும் பொழுது உங்கள் பட்சமாய் வருவார்கள். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஐயா, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஓ மைட்டி காட், உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினாலும் சரி, அவர்கள் ஆயுதத்தை ஆயுதங்களை உருவாக்கினாலும் சரி, அவைகள் வாய்க்காதே போகும். ஏன்னா உங்க சிருஷ்டிகரே உங்கள் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் மீட்பர், சர்ம பூமியின் ஆண்டவர் உங்கள் இரட்சகராய் இருக்கிறபடியினால் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அவரே உங்களுக்கு நித்திய கிருபையுடன் இறங்குவதோடு ஓ உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும் நடக்கும் நாட்களிலே கர்த்தர் உங்களுக்காக உருக்கமான இரக்கங்களினால் உங்களை சேர்த்துக் கொண்டதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். அந்த நாள் ஒரு ஆச்சரியமும் அதிசயமுமான நாளாய் மாறும். நீங்களோ அந்த நாளிலே வாழ்ந்து ஓ மகிமைக்கு மேல் மகிமை அடைந்து ஓ நிச்சயமாய் உயர உயர பறக்கிற உல்லாசமாய் பறக்கிற கழுகுகளைப் போல பறப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் எந்த சூழ்நிலையிலும் தேவ சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் கீழ்ப்படிய பழகிக் கொள்ளுங்கள். அவருடைய கற்பனைகள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய பழகிக் கொள்ளுங்கள். எந்த நீங்கள் மனம் நொந்து போய் இருந்தாலும் சரி, ஐயா கைவிடப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் சரி, ஒருவேளை ஓ இளம் பிராயத்திலே கைவிடப்பட்ட மனைவியை போல் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்காக கர்த்தர் உங்களுக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராய் கடந்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமான அற்புதமுமாய் நடந்தேறும். நீங்களோ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த காரைக்குடியைச் சேர்ந்த அன்பு சகோதரி மேரி மற்றும் ஆண்டனி என்கிற அன்பு தம்பதியினருக்காக ஜெபிக்கிறோம். நிச்சயமாய் அவர்களும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ரெண்டு பிள்ளைகளும் மருமக்கமாரும் குடும்பத்தோடு இவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும்படியாய், பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும்படியாய், ஐயா இவர்களுடைய வாழ்க்கையை காண்கிற கேட்கிற அநேகர் ஆச்சரியப்படும்படியாய், எல்லா பலகீனங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், வருத்தங்களில் இருந்து கர்த்தரே விடுதலை கொடுக்கும்படியாய் தேவ சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டங்களிலே நேற்று லைவ் போட முடியல, இன்றும் நாளையும் நிச்சயமாய் இரவு லைவ் இருக்கும். நீங்க நிச்சயமாய் பாருங்கள், ஆச்சரியமான அதிசயமான அற்புதங்களை காண்பீர்கள். இந்த வாரம், அடுத்த வாரம், அதற்கு அடுத்த வாரம் என்று தொடர்ந்து இருக்கிற அற்புதமான சுவிசேஷ கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிகழ்ச்சியை ஸ்பான்சர் பண்ணுங்க. இந்த ஊழியங்களுக்காக உதாரத்துவமாய் உதவி செய்கிறவர்களாய் மாறிவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த அன்பு தேவ பிள்ளைகளோடு இன்று இந்த நாளிலே தேவனாகி கர்த்தர் பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீங்க நாலாம் வசனத்திலே சொன்னது போலவே, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய் என்று சொல்லப்பட்டபடியே என் அன்பு சகோதர சகோதரிகள் பட்ட பாடுகள் போதும் ஐயா. ஐயா, இவர்கள் பட்ட உபத்திரவங்கள் போதும். கடந்து வந்த கண்ணீரின் பாதைகளுக்கு இன்று ஒரு விடிவு உண்டாகும்படியாய் என் தெய்வமே, நீர் பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, இனி லட்சை அடைவதில்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து ஓ உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் என் தேவனாகிய கர்த்தர் நீதி செய்யும்படியாய் ஐயா, திருமணமாகாத பிள்ளைகளுக்கு விரைவாய் அதிவிரைவாய் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படியே இந்த காரியம் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது ஐயா. இது உங்களுடைய கண்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய கண்களுக்கு மாத்திரமல்ல, காண்பவர்கள் கேட்பவர்கள் எல்லோருடைய கண்களுக்கும் ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லத்தக்கதாக என் தெய்வமே ஐயா, மனம் நொந்து போயிருக்கிற கைவிடப்பட்ட ஸ்திரீயைப் போல, மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும், இளம் பிராயத்திலே விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இது போன்ற உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், வருத்தங்களிலே இருக்கிறவர்களுக்கு இவர்கள் பிள்ளைகளுக்கு நீர் செய்ய போகிற மகிமையான காரியங்கள் ஐயா, அதன் மூலமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளை நீர் ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
உங்க தயவுள்ள பிரசன்னம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தருடைய ஆவியானுடைய அனுக்கிரகம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும் சுவாமி. என் தெய்வமே, நீ உருக்கமான இரக்கங்களோடு பிள்ளைகளுக்காக இரங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா கடன் தொல்லை பாரங்களும் மாறட்டும் ஐயா. இவர்களை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறவர்கள் எல்லாம் ஒரு நாளிலே கை அசைத்து கை கொட்டி இவர்களை பாராட்டும் வகையிலே என் தேவனாகிய கர்த்தருடைய மாற்றம் இவருடைய குடும்பங்களிலே வாழ்க்கையிலே உண்டாகட்டும் சுவாமி. அற்பமாய் எண்ணப்பட்ட அற்பமாய் எண்ணப்படுகிற இவர்களுடைய மகன்கள் மகள்களை என் தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமாய் அதிசயமாய் ஐயா ஆச்சரியமாய் அதிசயமாய் இவர்கள் வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்யும்படியாய் ஆமென் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளுக்காக, இவருடைய பிள்ளைகளுக்காக வருகிறோம் சுவாமி. யார் யார் தாறுமாறான வாழ்க்கையிலே இருக்கிறார்களோ, யார் யார் தவறி போன வாழ்க்கையிலே, தட்டி போன வாழ்க்கையிலே, வேலை வாய்ப்பு இல்லாதபடி, ஐயா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாதபடி, ஐயோ என் மகனை என் மகனை என் மகளை இப்படி அல்லவா பாலூட்டி சீராட்டி பத்திரமாய் அழகாய் அற்புதமாய் வளர்த்தேனே, இதற்காகவா இவர்களை இப்படி தேற்றி ஆற்றி அரவணைத்து வளர்த்தேன், என் பிள்ளைகள் இப்படி இப்படி மாட்டிக்கொண்டார்களே, என் பிள்ளைகள் இப்படி இப்படி சிக்கலும் சிரமமான சூழ்நிலைகளிலே அகப்பட்டுக் கொண்டார்களே, ஐயா யாருக்குமே வராதது போன்ற சிக்கலும் சிரமங்களும் ஆபத்துகளும் தோல்விகளும் அவமானங்களும் கடன்களும் குறைவுகளும் என் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டதின் காரியம் என்ன என்று அல்லல் பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் ஜெயம் கொள்ளுவீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் ஜெயம் கொண்டவர்களாய், முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் ஒரு மாற்றம் வரும் உங்கள் வாழ்க்கையிலே, ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சி வரும் உங்கள் வாழ்க்கையிலே. ஐயா உங்கள் பிள்ளைகளை இந்த அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் யார் யார் விலகி போனாலும் சரி, ஓ மலைகளும் பர்வதங்களுமாய் நீங்கள் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் ஓ மாறி போனாலும் சரி, தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உங்களை விட்டு, அவர் செய்த சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களை விட்டும் உங்கள் பிள்ளைகளை விட்டும் என்றென்றும் மாறாததாய் இருக்கும். அவருடைய கிருபை உங்களை விட்டு விலக்கப்படாதபடியே இருக்கும். ஐயா உங்கள் மீது மனதுருகுகிற ஒரு கர்த்தர் உண்டே. உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகளின் மீது, உங்கள் குடும்பத்தின் மீது மனதுருகுகிற இந்த அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் ஓ குளோரி உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்வார். நீங்களோ உங்கள் பிள்ளைகளோடு வாழ்ந்து செழித்து அநேகம் ஆயிரங்களுக்கு முன்பால் கர்த்தருக்கு ஏற்ற நல்ல சாட்சிகளாய் உயர்த்தப்படுவீர்கள். அப்பொழுது இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து, ஓ வெறும் கல்லுகள் எல்லாம் பிரகாசிக்கும், நீலரத்தனங்களை உன் அஸ்திபாரமாய் போடுவேன், உன் பலகணிகளை பளிங்கும், உன் வாசல்களை மாணிக்க கற்களுமாய், உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களுமாக்குவேன் ஓ என்று கர்த்தர் சொல்லுகிற அந்த நாளிலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். நீங்கள் ஒரு நாளும் தோற்று போவதில்லை. நீங்கள் ஒரு நாளும் எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினாலும் சரி, விரோதமாய் பேசினாலும் சரி, விரோதமாய் சதி சூனியங்களை சற்பனைகளை ஏற்படுத்தினாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் எத்தனை பெரிய ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஒன்றும் வாய்க்காதே போகும். அவர்கள் எல்லோரும் உங்களுக்கு விரோதமாய் சுற்றி சுற்றி நின்று கைகொட்டி சிரிக்கிறவர்கள் எல்லோரும் கைகட்டி உங்கள் முன்பாக வந்து நிற்பார்கள். இதுதான் கர்த்தருடைய திட்டம். இந்த ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே வரும் பொழுது அது ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் வரப்போகிற கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். நிச்சயமாய் இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அப்படியே ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்துவாராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆறுதலான ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நிச்சயமாய் இந்த தைரியத்தோடு விசுவாசத்தோடு உறுதியாய் கர்த்தருடைய சமூகத்திலே நில்லுங்கள். மாற்றம் வருகிறது, மறுமலர்ச்சி வருகிறது. அது தாமதித்தாலும் நடைபெறாமல் போகாது. நடப்பது நிச்சயம். ஓ குளோரி.